வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பாஜக வந்து மக்களுக்கு எதுவுமே செய்யாது, ஏனென்றால் இது வலதுசாரி ஆட்சி, அதே போல மக்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி பாஜக ஆட்சி அப்படிங்கிறத தினம் தினம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்ஜெட்ல மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல, எல்லாமே கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாகத்தான் பட்ஜெட்டே இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாக் ஸ்டாக் மார்க்கெட் நிபுணர் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த ஊரை விட்டே போயிடலான் இருக்கேன் அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஸோ ராகுல் காந்தி வந்து நாடாளுமன்றத்தை இன்றும் தெரிக்க விட்டிருக்கிறார். அதே போல இந்த கேரளாவில் ஏற்பட்ட, வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசியிருக்கிறார். அதே போல கேரளாவில் நடந்த இந்த மலைச்சரிவு, ம நிலச்சரிவு நிலச்சரிவு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருப்பார்கள் அப்படிங்கிறது சாயந்தரம் வரைக்கும் அறுபத்தஞ்சு அறுபத்தாறு பேர் லிஸ்ட் வந்திருக்கு. ஆனால் இன்னும் பல நூறு பேர் இறந்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு மிக கோர சம்பவமாக இருக்கிறது. ஸோ இதற்கு வந்து இம்மீடியட்டா இது தேசிய பேரிடர் என்று அறிவிக்க வேண்டும். அதே போல உடனடியாக கேரள அரசுக்கு நிதி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக அவர் எடுத்த டாபிக் சாதிவாரி கணக்கெடுப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி கவலைப்படவே இல்லை இந்த அரசு. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காங்கிரஸ் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு அதை வெளியிட முடியவில்லை. ஆனால் பாஜக அரசு அதை வெளியிடவே இல்லை அப்படிங்கிறது வந்து துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அனுராக் தாக்கூர் வந்து ரொம்ப கேவலமா சாதியை பற்றி தெரியாதவர்கள் எல்லாம் என்று ராகுல் காந்தியை பர்சனலா அட்டாக் பண்றாரு. அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஏன்னா அவங்க தாத்தா பாட்டி வேறு வேறு சாதியினர், அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கொச்சைப்படுத்துற மாதிரியான விஷயங்களை அனுராக் தாக்கூர் சாதியை பற்றி தெரியாதவர்கள், சாதியை பற்றி உணர்வு இல்லாதவர்கள் எல்லாம் சாதியை பற்றி பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அனுராக் தாக்கூர் பேசினது எதிர்கட்சிகள் பயங்கரமான கடுமையான கண்டனத்தை தெரிவித்து ஆஹ் இவர் நம்ம சபாநாயகர் முன்னாடி வந்து போராட்டம் பண்ணாங்க. எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதுக்கப்புறம் அவர் அமைதிப்படுத்தினார். அதுக்கப்புறம் ராகுல் காந்தி பேசும்போது என்னை அவமதித்தாலும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காமல் விடமாட்டேன், எடுக்கும் வரை ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக பேசியிருக்காரு. அதற்கு சில காரணங்கள் இருக்கு. என்னன்னா, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் அந்த மூன்று சதவீதம் பேருக்கு வந்து பத்து சதவீத பொருளாதார இட இடஒதுக்கீட்டை பாஜக கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ அது வந்து பிரச்சனை ஆயிடும். அதே போல தமிழ்நாட்டுல வந்து எந்த சாதியினர் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதே தெரியவில்லை அப்படிங்கிறத வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இங்க வந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜக அரசு வந்து அதை பற்றி கவலைப்படவில்லை. பாஜக அரசிடம் அதை பற்றி கேட்பதற்கு ராமதாஸ் யோசிக்கிறார்.
அன்புமணி அதை கேட்க மாட்டேங்கிறார். ஆனா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் வந்து நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கிறார். அது இந்திய அரசு எடுக்கணுமா இல்ல தமிழக அரசு எடுக்கணுமாங்கிறதே அவருக்கு தெரியல பாவம். ஸோ இப்படி இருப்பவர்களை எல்லாம் நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. ஸோ அதிகார துஷ்பிரயோகம் அப்படிங்கிறது வந்து மிக சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து சபைக்கு வந்து மோடியும் வரவில்லை, அமித்ஷாவும் வரவில்லை. ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதா சீதாராமன் போன்றோர் தான் இருந்தாங்க. பட்ஜெட்டை பற்றி நேற்றைக்கு வந்து கிழி கிழின்னு கிழிச்சார், எல்லாருக்குமே தெரியும். பட்ஜெட்டுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு இருந்திருக்கு, மக்களிடையே இருக்கிறது. ஈவன் பாஜகவை ஆதரிக்கின்ற நபர்களும் பட்ஜெட்டை எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு துரதிருஷ்டவசமான ஒன்று. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கேவலமான பட்ஜெட் அப்படிங்கிறது தான். ஏழை மக்களுக்கு ஒன்றுமே கிடையாது, மக்களுக்கு ஒன்றுமே இல்லை. மக்களிடம் வரியை எப்படி ச சுமத்தலாம் அப்படிங்கிறது தான் பண்றாங்க. இந்த தங்கத்துக்கு விலை குறைப்பு, வரி குறைப்பு கூட கார்பரேட்டுகளுக்கு தான் உதவுமே தவிர நான் நாட்டு மக்களுக்கு உதவாது. ஏன்னா செய்கூலி சேதாரம் போட்டு எல்லாத்தையும் அடிச்சிடுறானுங்க, கொள்ள அடிச்சிடுறானுங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படாது மத்திய அரசு. ஸோ இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அகிலேஷ் யாதவ் வந்து கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காரு. என்னன்னா, அக்னிவீர் திட்டத்தை பற்றி பேசும்போது நான் ராணுவத்துல இருந்தேன் தெரியுமா அப்படின்னு அனுராக் தாக்கூர் எழுந்து நின்னு, நீங்க பொய்யா பேசிட்டு இருக்கீங்க, ராகுல் காந்தி பக்கத்துல உட்காந்துட்டா, எதிர்கட்சி தலைவர் பக்கத்துல உட்காந்துட்டா என்ன வேணா பொய் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். அதற்கு ராகுல் ராகுல் காந்தி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அக்னிவீர் திட்டம் என்பது என்ன? ஒரு மூன்று ஆண்டுகள் இளைஞர்களை பயன்படுத்துறீங்க, அதற்கு பிறகு அவர்களை தூக்கி வீசுகிறீர்கள், அவர்கள் திரும்ப ராணுவத்துக்கு வர முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கீங்க வருஷம் வருஷம். சோ அதனால என்ன ஆகுது, இளைஞர்கள் யாராவது இறந்தாலும் அவர்களுக்கு இன்சூரன்ஸ் கூட கிடையாதுங்கிறாங்க. இவங்க ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் கதை விட்டுட்டு இருக்காங்க, பொய் சொல்லிட்டு இருக்காரு ராஜ்நாத் சிங் அப்படின்னு சொல்லி அவர் கிழி கிழின்னு கிழிச்சாரு. ஸோ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, பொய்யான தகவல்களை பாஜக தான் சொல்லுகிறது நாடாளுமன்றத்தில் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை எப்படி நம்ம ஒண்ணும் இல்லைங்க, இவர் ராகுல் காந்தி போன கூட்டத்துல பேசும்போது ஆஹ் அதாவது இந்துக்கள் பெயரை சொல்லி இந்த பாரதிய ஜனதா வந்து அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்துக்கள் பொதுவாகவே அமைதியானவர்கள் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இந்துக்களை அவமானப்படுத்தி விட்டார் ராகுல் காந்தி அப்படிங்கிறாங்க. இந்துக்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டு சொல்லிக் கொள்ளுகின்ற உங்களையும் அமித்ஷாவையும் தான் நான் சொன்னேன், இந்துக்களை சொல்லல அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி திரும்ப சொன்னாரு. அதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கணும்லாம் படாத பாடு பட்டாங்க. பட் அது பண்ண முடியல. ஏன்னா ராகுல் காந்தி அதற்கு விளக்கம் அளித்து விட்டார். ஸோ இப்படித்தான் அதாவது பாஜக அரசு அரைக்குறை நாலேஜோட தான் எல்லாத்தையுமே பேசிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. இவர்கள் வந்து என்ன வேணா பேசுவாங்க, பட் மற்றவங்க எல்லாம் எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். நிர்மலா சீதாராமன் அந்த அல்வா கிண்டிய விவகாரத்துல கூட சாதி இதுல உயர் சாதியினர் மட்டும்தான் அங்க இருக்காங்க, வேற யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது தலை குனிஞ்சு சிரிச்சாங்க. இப்ப மூஞ்ச வந்து இப்படி மூடிக்கிட்டாங்க. மூடி மூடிக்கிட்டு பண்ணி என்ன பண்றது? அதை வந்து இன்னைக்கு என்ன போடுறாங்கன்னா, சிதம்பரம் இருக்கும்போது அப்படிதான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் செட்டியார், இன்னொருத்தர் தமிழ்நாட்டுக்காரர் ஒருவர் இருந்தார், அவங்க அவர் தாழ்த்தப்பட்ட சாதி, எல்லாருமே இருக்காங்க. உடனே வந்து ஒரு போட்டோ காட்டி இதுல யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு கதையை விட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒன்றிய அரசு தனக்கு சாதகமான விஷயங்களை வலதுசாரிகளாக அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் தான் செய்து கொண்டிருக்கிறதே தவிர வேறு யாருக்கும் செய்வதில்லை. அதுதான் ஏ ஒன் ஏ டூன்னு சொன்னாரு சபாநாயகர். வந்து அம்பானி அதானி பேரை சொல்லக்கூடாதுன்னு சொன்ன உடனே okay A one A two அப்படின்னு சொன்ன உடனே சபாநாயகருக்கு அங்க என்ன சொல்றதுன்னே தெரியல, இன்னும் அக்யூஸ்ட் ஆகிட்டீங்க ரெண்டு பேரையும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த இடத்தில் சில தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. அதை தட்டி கேட்கிற விதத்துல இன்னைக்கு எதிர்கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால கையை பிசைந்து கொண்டிருக்கிறது பாஜக. அவர்களால் ஒன்றுமே சொல்ல முடியவில்லை. எல்லா இடங்களிலும் தன்னை அதை எதிர்த்து பேசணும்னு ஆசைப்படுறாங்க. பட் அவர்களிடம் பாயிண்ட்ஸே கிடையாது. இன்னைக்கு பட்ஜெட்டை பற்றி பேசும்போது என்ன சால்ஜாப்பு சொல்வார்கள் இவர்கள்? ஏழை மக்களுக்கு என்ன செய்திருக்கிறீர்கள் கேட்டா நாங்க வீடு கட்டி தரும் திட்டம்ன்றாங்க. பத்து லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும் கடந்த பத்தாண்டுகள். அதுல என்ன தெரியுமா, இரண்டே கால் லட்சம் ரூபாய் வந்து தமிழக அரசு கொடுக்குது, ஒரு லட்சம் ரூபாய் தான் இவங்க கொடுக்குறாங்க. இதுல அப்படியே பக்கா போய் மூணு லட்சம் ரூபாய் மூணே கால் லட்சம் ரூபாய் வீடு கட்ட முடியுமா? கட்ட முடியாது. பிரதமர் திட்டம்னு சொல்லி பேரை வச்சுட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் இவங்க கொடுக்குறாங்க. மீதி ரெண்டே கால் லட்சம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுக்குது. ஸோ இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களும் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டா நாங்க பண்றோம் நாங்க பண்றோம்னு வேற கதை விட்டு உட்காந்துருக்கிறீங்க. எவ்வளவு பொய்கள் பாருங்க. ஸோ பாஜக அரசு இப்படித்தான் வந்து கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசை பணம் கொடுக்க வச்சுட்டு தான் பேரை வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், ரேஷன் கடைகள்ல பொருட்களை வந்து இனிமேல் ஃப்ரீயா கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வந்திருக்காங்க. இதை கேட்டா நாங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல இலவசமா கொடுக்குறாங்க. பட் இப்ப நம்ம காசுக்கு வாங்கி இலவசமா கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். அரிசி ஆகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும், அந்த அரிசி கொடுப்பது கூட அஞ்சு கிலோ தான் நாங்க கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. மீதி இருபது கிலோ இங்க தமிழக அரசு கொடுத்துட்டு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இலவச இலவச அரிசி கூட நிறு நிறுத்திடலாம் நினைக்கிறேன். ரொம்ப தேவைப்பட்டவர்களை மட்டும் கொடுத்துட்டு மற்றவர்களுக்கு இலவச இலவச அரிசி இல்லைன்னு சொல்லணும். இப்ப எங்க வீட்டுல ரெண்டு கார்டு மூணு கார்டு இருக்கு, மூணு ஃபேமிலி இருக்கும். அதுல ஒரு ஃபேமிலி மட்டும் ரேஷன் கார்டுல அரிசி வாங்குறாங்க. பட் அந்த அரிசியே நாங்க உபயோகப்படுத்துறதே இல்லையே. அந்த மாதிரிதான் இருக்கு நிலவரம். பட் அந்த மாதிரி கார்டெல்லாம் அவங்க ரிஜெக்ட் பண்ணலாம். ஒரு மூணு மாசம் தொடர்ந்து அரிசி வாங்கலாம்னா அவங்களால விட்டுறலாம் அவங்க பேசாம. ஸோ இப்படி பல சம்பவங்கள் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாட்டை குட்டிச்சோராக்கி கொண்டிருக்கிறது பாஜக. ஏன்னா இந்த மாதிரி பட்ஜெட் எல்லாம் வந்து மக்களுக்கு ஒன்றுமே செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதை எப்படி நம்ம திரும்ப திரும்ப சொல்லி என்ன பண்ண போறதுன்னு தெரியல. நிர்மலா சீதாராமன் வந்து இன்னொரு தடவை பட்ஜெட் வாசிச்சாங்கன்னா இந்தியா வந்து தலையில துண்டை போட்டுக்கிட்டு தான் போகணுங்கிற மாதிரி இருக்கு. பல குடும்பங்கள் வந்து கடனை கடனை தத்தளித்து கொண்டிருக்கிறது. அதை சமாளிச்சு எப்போ வெளியில வருவாங்கன்னே தெரியல. ஆஹ் என் தந்தை இருந்த போது என் தந்தை வந்து கடனாளியா இருந்தாரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நான் மேல வந்தேன். இப்ப நானும் என்னையுமே கடனாளி ஆக்குறது. அப்போ வந்து பத்து லட்ச ரூபா கடன்னா இன்னைக்கு பத்து கோடி ரூபா கடன் இருக்கு. ஸோ இது அந்த கடன் அதிகரிக்கிறதே தவிர நம்ம வந்து சம்பாதிச்சோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரவே மாட்டேங்குது. ஸோ இதுதான் பாஜக செய்திருக்கிற சாதனை கடந்த பத்து பத்து பனி பதினோரு ஆண்டுகளாக. இன்னமும் அவர்கள் இதை வந்து அதிகப்படுத்துகிறார்களே தவிர குறைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.